Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. உபாகமம் 2:7. உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த 40 வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். உபாகமம் 2:7. கர்த்தர் மோசேயிடம், நான் தெரிந்து கொண்ட, நான் வாக்கு கொடுத்த என்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி நீ சொல் என்று சொன்ன இந்த வார்த்தைகளை அப்பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம் சொல்லியிருந்தாலும், இதன் மூலம் இன்று நமக்கு சொல்வது என்னவென்றால், நம் தேவனாகிய கர்த்தர் நம் கையின் கிரியைகளில் எல்லாம் நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நாம் நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாள் வரை நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், நமக்கு ஒன்றும் குறைபடவில்லை. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதுதானே உண்மை. இப்போது நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் எத்தனை மேடுகள், பள்ளங்கள், எத்தனை வேதனைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள் இருந்தாலும் இந்த நாள் வரை நம்முடைய தேவைகளை அவர் சந்தித்து வருகிறார். நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருந்தாலும் அவருக்கு சித்தமானவைகளை நிறைவேற்றி கொடுத்து நம் தேவைகளை நிவர்த்தி செய்து குறைவின்றி வாழ வைத்து வருகிறார். காரணம், கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டதால் தான், அவர் நம்மை தம்முடைய பிள்ளையாக ஜனமாக ஏற்றுக்கொண்டதால் தான். உலகத்திலே அதிக நாடுகள், அதிக ஜனங்கள் இருந்தாலும் அதில் இஸ்ரவேலரை மட்டும் தெரிந்தெடுத்து அவர்களை ஒரு குறைவின்றி நடத்தியதைப் போல இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் இருந்தாலும் நம்மை அவருடைய பிள்ளையாக தெரிந்தெடுத்து நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மை ஆறுதல் படுத்தி நம்மேல் கண்ணோக்கமாயிருந்து ஒன்றும் குறைபடாமல் வாழ வைத்து வருகிறார் அல்லவா? இதுதான் அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளம். எனவே நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். நம்மை எந்த வழியில் அவர் நடத்தினாலும் அந்த வழி நமக்கு ஆசீர்வாதமாய் ஒரு குறைவில்லாமல் செம்மையான நல்ல வழியாக இருக்கும் என்ற விசுவாசத்தோடு நடப்போம். இதுவரை நம்மை வழிநடத்திய கர்த்தர் இனியும் நம்மை ஒரு குறைவின்றி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இதுவரை எங்களை பாதுகாத்து வழிநடத்தின தேவனாகிய கர்த்தர், நாங்கள் எந்த வழியில், எந்த சூழ்நிலையில், எப்படிப்பட்ட இடத்தில், எந்த தேவைகளோடு இருந்தாலும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு இருந்து நீர் எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படியாக உம்முடைய சித்தப்படி உமக்கு பிரியமான வழியில் எங்களை வழி நடத்தி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.